ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எனக்கு லேட் ஆயிடுச்சு, பிரம்ம முகூர்த்த விளக்கு போடவில்லை. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார வரவங்க லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி நேற்று வந்து வெத்தலை தீபம் ஏற்றுனது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள் சற்குண கோலம். இந்த கோலத்து மேலே தாங்க நம்ம வந்து வெத்தலை தீபம் போடணும். பாருங்கள், ஒரு பூஜையை வந்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். பூஜையை முடிச்சுட்டு அப்புறமா சமைக்க போகலான்ட்டு. எப்பயும் நம்ம காலையில் அந்த பூஜையை முடிச்சுட்டா தாங்க மனசுக்கு வந்து நல்லா நிவர்த்தியாக இருக்குது. அதனால தான் லேட்டானாலும் பரவாயில்லன்ட்டு சாமி கும்பிட்ருவோன்ட்டு ரெடி பண்ணி கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு லிமிட்டான ஒரு உறவை வச்சுக்கணும். அதுதான் நமக்கு சேஃபு, சரிங்களா? சாமிக்கு வந்து அரோகரா அரோகரான்னு முருகருக்கு ஒரு அரோகராவை போட்டுட்டு சமைக்கிறதுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, கடைக்கு வேறு போகணும். அதனால தான் அவருக்கு ஒரு அரோகராவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி புக்கு படிச்சுட்டு, கந்த சஷ்டி புக்கு படிச்சிட்ருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் டெய்லியும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவீங்களா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நானும் கேட்டுகிட்டே இருக்கிறேன், யாரும் பதில் சொல்கிற மாதிரி தெரியல. இல்லை சாமினாவே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது போல். அதனால் சாமி வீடியோ போட்டாலும் அதிகமாக பார்க்க மாட்டேன்றீங்க, ஏன்னு தெரியல. அவருக்கு ஒரு தீபத்தை காமிச்சிட்டு என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கணுன்னா அவரை கும்பிட்றதை தவிர்த்து நமக்கு வேறு எதுவுமே தெரியாது. எனக்கு இதுதான், இவரை மட்டும்தான் நம்ம நம்பி இருக்கிறேன். அதனால தான் கும்பிட்டாச்சு. எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனது வந்து நிலைவாசலில் வந்து வெத்தலை செடி வந்து நான் தெற்கு பக்கம் வச்சுருக்கிறேன், துளசியும். ஆனால் வந்து மணி பிளான்ட்டுன்னு சொல்கிறது லெஃப்ட் சைடில் வச்சுன்னுக்கிறேன். அதெல்லாம் கரெக்டானு சொல்லிட்டு சொல்லுங்கள், எனக்கு சந்தேகமாகவே இருக்குது. கரெக்டாக என்ன ஏதுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வராங்க பாரு. அக்கா வெளியே சீக்கிரம் அந்த பொருளை என்னென்ன எடுப்பாரு.
உங்கள் பூஜை ரூம்லாம் நீங்கள் எந்த மாதிரி அலங்கரிப்பீங்க, என்ன மாதிரி செய்வேன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கலசம் வந்து நான் என் குலதெய்வம், அதனால தான். இன்றைக்கி வந்து சமையல் சாதம், அடுத்தது வந்து சவ் சவ் கடலப்பருப்பு போட்ட கூட்டு, பருப்பு ரசம். இது வந்து புளி கொஜ்ஜிங்க, அது வந்து நேற்று செஞ்சது, அது சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஜூஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. என் வீட்டு கிச்சன் பாருங்கள். நீங்களாம் கிச்சனை எவ்வளோ இதாக அலங்கரித்து வச்சுருப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்கள் கிச்சன்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends, thank you for வாட்சிங்.